அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆகி யார் இந்த சீமான் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஒடிசா, பஞ்சாப்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து சீமான் அவர்கள் பத்தி தெரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அந்த ரெண்டு நிமிஷ பேட்டியில சீமான் அவர்கள் என்ன பேசினாரு, இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு ஒரே நாள்ல எப்படி நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்பிச்சு அப்படிங்கிறத இதுல விலாவரியா பார்ப்போம். நமக்கு வேணா சீமானோட பேச்சை கேட்குறது ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கலாம். தினந்தோறும் இவர் மேடைகளில் பேசுறது, பேட்டிகளில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பெரிய அளவுல பிற அரசியல் தலைவர்கள் பேசப்படாத கருத்தா இருந்தாலும் நாம தொடர்ச்சியா சீமானோட பேச்சை கேட்கறதுனால நமக்கு சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனா பிற மாநிலங்கள்ல அப்படி கிடையாது. நீங்க கர்நாடகாவிலையோ இல்ல மகாராஷ்டிராவிலையோ எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாராஷ்டிராவின் சீமான் அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க ஒரு ஆள் இருக்காங்களான்னா இல்ல. மகாராஷ்டிராவின் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சி இருக்கான்னா இல்ல. அங்க என்னதான் சிவசேனா கட்சி இருந்தாலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு பாஜக உள்ள பூந்து அங்க பல வேலைகளை பார்த்து இப்படின்னு பல விஷயங்கள் நடந்திருக்காங்க. ஸோ இப்படியாக ஒரு தனித்து இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த மாநில மக்களினுடைய உரிமைகளுக்காக அந்த மாநிலத்தினுடைய மொழியை மையமாக கூடிய இயங்கக்கூடிய கட்சி அப்படின்ட்டு இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி போன்று இயங்கக்கூடிய ஒரு கட்சி இல்லை. அந்த இடத்துல இருந்து சீமான் அவர்கள் பதிவு பண்ண கருத்து தான் வட இந்தியர்கள், ஹிந்திக்காரர்கள் தமிழ்நாட்டுல புலம்பெயர்ந்து வர்றது மூலமா நமக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத இணைச்சு இப்ப சமீபத்துல வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடக்குது இல்லையா, கிட்டத்தட்ட பீகார் நடந்து முடிஞ்சிச்சு, இப்ப தமிழ்நாட்டுக்கு அடுத்து பண்ண வந்திருக்காங்க, SIR னு சொல்றாங்க. அந்த திருத்தம் நடந்தால் ஹிந்திக்காரங்களுக்கு வாக்குரிமை தமிழ்நாட்டில் கொடுத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத விளக்கி சொன்ன பேட்டி தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க சீமானை கொண்டு போய் சேர்த்திருக்கு.
கொடுத்துடலான்னா நீ ஆறரை லட்சம், இப்ப வந்து ஒன்றரை கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன், அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவ. பீகார்ல வெளியேறினாலும் அறுபது எழுபது லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும். இப்ப எங்கள்ல வந்து ஒன்றரை கோடி நாங்க கவுண்டர்கள் இருந்தா மொத்த கவுண்டனும் ஒன்னா இல்ல. நாங்க ரெண்டு கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாட்சியும் ஒன்னா இல்ல. ஒன்றரை கோடி தேவர் முக்குலத்தோர் இருந்தா நாங்க ஒன்னா இல்ல. நல்லா கவனிங்க, அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான், இந்தின்னு ஒன்னா நின்றுவான். அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது. முழுக்க அவன் இந்தி இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன், இந்திக்காரனை திணிச்சா என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமய வர இருந்தா நான் நிலத்தை இழந்து இழந்து இங்க குறுகியிருக்கேன் தம்பி. வரலாற்றுல காலடியில் இந்த ஒரு பக்கத்துல எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு. அந்த காய் என்ன ஆறல, இங்க இருந்து விரட்டுவான். அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும், வா இரு வேலை செய், வாக்க அங்க போய் செலுத்திரு. நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவுல போட்டுருவான். இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு. பெருந்துறையில எப்படி இருக்கு? கோவை தெற்குல யார் ஜெயிப்பா சொல்லு, யார் ஜெயிப்பா சொல்லு. அம்மா வானதி ஜெயிச்ச இருபதாயிரம் ஓட்டு இருக்குல்ல, யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க.
அப்போ அப்ப எப்படி ஆகும்? என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானோ இல்லையோ, இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான். ஏன்னு கேளு, அவன் அடிக்கிற அடியில எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருவான். உண்மையில அதான் நடக்கும். ஏன்னா வேற வழியே கிடையாது. நீ நீ என்னைய தேடாம நீ போக முடியாது. ஏன்னா அவன் அடிப்பான்.
சீமான் அவர்கள் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இது சரியான வாதம் அப்படிங்கிறது நமக்கு காலகாலமா தெரிகிற ஒண்ணுதான். இருந்தாலும் இந்த சமயத்துல இது ஏன் வந்து இவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார்ல அந்த வாக்காளர் திருத்தம் பண்ணாங்க இல்லையா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு லட்சம் பேரினுடைய அந்த வாக்காளர் பட்டியலிருந்து பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு, இருபத்தோரு லட்சமே புதுசாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா இதுல எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இதுல வந்து குறிப்பிடத்தக்க வகையில இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் வந்து பெரிய அளவு நீக்கப்பட்டிருக்கு, பெண்களுடைய வாக்குகள், ஏழைகளுடைய வாக்குகள், யாரெல்லாம் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களுடைய வாக்குகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. சரி, இது பீகார்ல தானே, தமிழ்நாட்டில் இது மாதிரி நடந்தா என்ன நடக்கும்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ஹிந்திக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய கணக்கு. அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை இந்த சிறப்பு சட்டத்தின் மூலமாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, இந்த வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக அவர்களுடைய பெயர்கள் லிஸ்ட்ல ஆட் ஆயிருச்சு அப்படின்னா அவர்களுக்கு வாக்குரிமை வந்துடும். இப்படி பிற மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்து இங்க பணி செய்யக்கூடியவர்களுக்கு நீங்க வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலே மாறிடும். இது மிகப்பெரிய அளவுல தமிழர்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது இவருடைய வாதம். சரி, இதை ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆதரிப்பதற்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், கர்நாடக மக்கள் கிட்டத்தட்ட தமிழர்கள் மாதிரியே வந்து அதிகப்படியான மொழிப்பற்று உள்ள நபர்கள். சொல்லப்போனால் தமிழர்களை விட ஒரு மடங்கு மேலே கூட நம்ம சொல்லலாம். நம்ம தக்லைஃப் படம் வரும்போதெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு நம்ம பார்த்துருப்போம். நாம கூட சில விஷயங்களை சாதாரணமாக கடந்து போயிடுவோம், பல விஷயங்களை கடந்து போயிடுவோம். அவர்கள் வந்து அப்படி கடந்துலாம் போறதில்லை, அவர்கள் மொழிக்காக ரொம்ப உறுதியாக நிற்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி மகாராஷ்டிராலுமே பார்த்தீங்கன்னா சிவசேனா கட்சி வந்து இந்த அரசியல் அடிப்படையை வச்சு தான் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்திருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து வங்கிக்குள்ளேயே போயிட்டு மராத்தி தெரியல அப்படின்னா ஹிந்தியில பேச சொல்லியோ ஆங்கிலத்தில் பேச சொல்லியோ அந்த மாநில மக்களை சொன்னாங்கன்னா கன்னத்தில் அறியக்கூடிய காட்சிகளையும் நாமளே வீடியோவெல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை பார்க்க முடியுது. இது சீமானோட ஸ்பீச்சை கேட்டவுடனே ரொம்ப சரியா சொல்றாங்க, இது சரியான ஒன்று அப்படிங்கிற பார்வைக்கு அவர்கள் வர்றாங்க. இதை பார்த்த உடனே பாஜக தரப்புல இருந்து பெரிய அளவுல எதிர்ப்பு கிளம்புது. எப்படி வந்து ஒரு பிரிவினைவாதியை வந்து நீங்க ஆதரிக்கலாம், சீமான் அவர்கள் வந்து ஒரு பிரிவினை பேசுறாரு, அவர் வந்து தமிழ்நாடு என்னமோ இந்தியாவுல இல்லைங்கிற மாதிரி பேசுறாரு, தமிழ்நாடு தானே, இந்தியாக்குள்ள தானே இருக்கீங்க, நாம எல்லாம் இந்தியர்கள் தானே, அப்ப இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது அடிப்படை தான், அதுல ஏன் நீங்க வந்து குழப்பத்தை ஒன்று பண்றீங்கன்னு கேட்கும் பொழுது நாம் தமிழர் கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? இவர்கள் வந்து போன வருஷத்து வரலாறு எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷா வர்றாங்க. என்னன்னா, ஒடிசாவில் தேர்தல் கடந்த ஆண்டு அமித்ஷா அவர்கள் என்ன பிரச்சாரம் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள்வதா அப்படின்னு கேட்கிறாருங்க. கேட்டதோடு மட்டும் இல்லாம பாய் பாய் பாண்டியா அப்படின்னு வி கே பாண்டியன் என்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவரு கிட்டத்தட்ட அந்த மாநில முதலமைச்சருக்கு ஒரு பேக் போனா இருக்கிறவர். அவர் முதலமைச்சர் கிடையாது, அவர் அதிகாரத்துல இல்ல, அவர் வந்து அதிகாரத்தில் இருப்பவருக்கு உதவிகரமாக இருந்தார் அப்படிங்கிற காரணத்தினாலேயே அப்படி கூட ஒரு தமிழர் ஒடிசாவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு எதிராக பாய் பாய் பாண்டியான்னு பிரச்சாரம் பண்ணி தமிழரை வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்க, ஒடிசாவை ஒரு இங்கிருந்து இந்த மண்ணை சார்ந்த ஒரு நபர் ஆள வைங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியதோ தேசிய கட்சி. நான் வந்து இதை பார்க்கக்கூடிய பாஜகவினருக்கு கேட்கிறேன், பாஜகவினர் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்க. நீங்க வந்து மற்ற மாநிலங்கள்லாம் போயிட்டு தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து நாமெல்லாம் இந்தியர்கள்னு சொல்றீங்களே, ஒடிசாவில் அமித்ஷா அவர்கள் அப்படி பிரச்சாரம் பண்ணியதற்கான காரணம் என்ன? வி கே பாண்டியன் இந்தியர் தானே, அவரையே நீங்க அந்த தமிழர்னு சொல்லி தள்ளி விட்டீங்கன்ற ஒரு காரணம் இருக்குல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க, இருபத்தி நாலு வருஷம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஒடிசாவை ஆண்டவர் நவீன் பட்நாயக் அப்படிங்கிற தலைவர். இருபத்தஞ்சு வருஷமா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவரை அவருக்கு கூட உதவியா ஒரு தமிழர் இருக்காருன்ற காரணத்தை வச்சு பாய் பாய் பாண்டியா தமிழர் ஒடிசாவை ஆளக்கூடாதுன்னு சொல்லி அவர் தான் ஆட்சியவே இப்போ பாஜக வந்து கைப்பற்றிருக்காங்க. பிஜு ஜனதா தளம் அத்தனை வருஷங்கள் தொடர்ச்சியா ஒடிசா வந்து ஆட்சி பண்ணியிருக்கு. பல பொதுப்பணிகள்ல வி கே பாண்டியன் அவர்களும் ஈடுபட்டிருக்காரு. அப்ப இந்த தேர்தலில் அவர் கையில் எடுத்த பிரச்சாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கும்போது என்ன இவங்க இங்க வந்தா இந்தியர்கள்ன்றாங்க, ஒடிசாவுக்கு போனா தமிழர்களை வெளியேறுன்றாங்களே, என்ன கணக்குன்ட்டு ஒரு மிகப்பெரிய பார்வை முன்வைக்கப்பட்டது. அப்போ இந்த பிரச்சனையில சீமான் வந்து பிரிவினை பேசுறாரு, சீமான் வந்து ஏன் தமிழர்களை தனியா பிரிக்கிறாருன்னு கேட்கும் பொழுது நம்ம ஆளுங்க வந்து அமித்ஷா என்ன பேசியிருக்காரு பாருங்க அப்படின்ற ப்ரூஃப் எல்லாம் எடுத்து போடுறாங்க. ரொம்ப நியாயமான ஒரு வாதம். இப்ப இந்த இடத்துல பாஜக தரப்பு மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்காங்க. மற்றபடி ஒட்டுமொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா சீமானோட கருத்துல ஒரே நேர்கோட்டில் வந்து பயணிக்கிறாங்க. கர்நாடகாங்க நம்பவே முடியாது, கர்நாடக மக்கள் சீமான் ஆதரிக்கிறாங்கன்னா நீங்க எடுத்து பாருங்க. இப்போதான் சில மாதங்களுக்கு முன்பாக தக் லைஃப் திரைப்படத்துல கமல்ஹாசன் சொன்னது சரி, கன்னட மொழி தமிழிலிருந்து தான் பிறந்தது அப்படின்னு ஆணித்தனமா பதிவு பண்ண ஒரே அரசியல் கட்சி தலைவர் சீமான் தான் முத முதல்ல. அதுக்கப்புறமா வந்து திமுகல இருந்து ஸ்டாலின் பேசல, சில அமைச்சர்களை விட்டு பேச வச்சாரு. ஆனா சீமான் அந்த கருத்தை ஆணித்தனமாக பேசினார் அப்படிங்கிற இடத்துல வேற யாருமே பேசல. ஆஹ் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த பிரச்சனையை பத்தி வாயே திறக்கல. ஏன் அவர் விஜயை குறிப்பிட்டு சொல்றேன்னா, அவர் வெறுமனே அரசியல் தலைவர் மட்டும் கிடையாது, சினிமா நட்சத்திரமும் கூட. இப்ப தன்னுடைய சக நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கு பிரச்சனை வரும்போது கூட அவர் பேசலங்கிறத நான் அடிக்கோடிட்டு காட்டுறேன். அந்த இடத்துல சீமான் அவர்கள் தான் பேசியிருந்தார். அப்போ கர்நாடக மக்களும் சீமான் அவர்களுக்கு மீது எக்கச்சக்கமான எதிர்ப்புகளை பதிவு பண்ணாங்க, சீமான் அவர்கள் கட்சிக்கு எதிராகவும் சீமான கருத்துக்கு எதிராகவும். ஆனாலும் இந்த விஷயத்துல சீமான் அவர்கள் சொல்றது சரி, இங்க வந்து கர்நாடகாவிலே அதே பிரச்சனை இருக்கு, இங்க இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்களுக்கு ஹிந்திக்காரர்களுக்கு நாம வாக்குரிமை கொடுக்க கூடாது, அவர்கள் வரட்டும், வேலை பார்க்கட்டும், தங்கட்டும், ஆனா ஓட்டு போடுறதுக்கு அவங்க ஊருக்கு போட்டோம், அதுதான் சரியா இருக்கும். ஏன்னா இந்த மாநிலத்துல வந்து அவர்கள் வாக்களித்தார்கள் அப்படின்றால் அது ஒரு போலரைஸ்டான ஒரு ஓட் பேங்கா இருக்கும். அவர்கள் கண்ணை மூடிட்டு தாமரைக்கு ஓட்டு போட்டுருவாங்க, கண்ணை மூடிட்டு பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்க. அவர்களுக்கு இங்க உள்ள அரசியல் தெரியாது, இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் பத்தி அவர்களுக்கு கவலை கிடையாது, இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தி அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாஜக ஆட்சிக்கே வராத ஒரு மாநிலம். இப்ப இங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜகவினுடைய ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு இல்லை.
ஆனாலும் அவர்கள் வந்து பாஜக வாக்களிக்கிறாங்க அப்படின்னா அப்ப அதனுடைய காரணம் என்ன? அவர்கள் ஹிந்திக்காரர்கள் அப்படிங்கிற ஒரே காரணம் தான். மொழியின் அடிப்படையில் மட்டுமே அவர்கள் வந்து ஒட்டு மொத்தமா ஒரே கூட்டமா சேர்ந்துருவாங்க. தமிழர்களை அப்படி இணைக்க முடியாது. ஆனா ஹிந்திக்காரர்களை நாமெல்லாம் ஹிந்தி பேசுபவர்கள் அப்படின்னா அவர்களால் ஒரு புள்ளியில் இணைஞ்சிடுறாங்க. அது இந்த மாதிரி வந்து மாநில உரிமை பேசக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிற சீமான் அவர்கள் எடுத்து முன்வைக்கிறார். இது பல்வேறு மாநிலத்தவர்களால் ஏற்றுக்கொள்ளவும் படுது. அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ட்ரெண்டிங்ல சீமானுடைய ஸ்பீச் வந்து இருக்கு. எனக்கு என்னன்னா, இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த IT wing, நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து சீமான் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் சப்டைட்டிலோட நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறது பெட்டர், இருந்தாலும் பரவாயில்ல, சப்டைட்டிலோட நீங்க வந்து போட்டீங்கன்னா கூட அது இன்னும் அதிகப்படியான வீச்சு இருக்கும் அந்த வீடியோவுக்கு. சொல்லப்போனால் நிறைய மக்களை போய் சேரும். இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகளுக்கு கூட அதிகப்படியான மக்கள் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட ஸ்டஃப் இருக்கு. நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி ஒரு பிரச்சனை அணுகக்கூடிய விதமாக இருக்கட்டும், தனித்துவமாக இருக்கு. இப்போ ம பிற கட்சிகள் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு கூட்டணிக்காக வளைந்து போக வேண்டிய அவசியமோ இல்லை ஒரு கருத்தை சொல்வதற்கு முன்னாடி தயங்க வேண்டிய கட்டாயமோ இல்லை. இவர்கள் தனித்து நிற்கிறாங்க. தேர்தல் அரசியலில் இத்தனை வருடங்களா தனித்து நின்று களமாடக்கூடிய கட்சிகள்ன்ட்டு விரல் விட்டு என்ற அளவு கூட இல்லை நாம் தமிழரை தவிர. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுடைய கருத்துக்கள் ஆணித்தனமாக பதிவு பண்ண முடியுது. அது அனைத்து தரப்புகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பேசக்கூடிய பேச்சு, குறிப்பாக சீமான் அவர்களுடைய பேச்சு, நம்ம சப்டைட்டிலோட முடிஞ்ச அளவுக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அதிகப்படியான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகள் எடுக்கணும். இன்னைக்கு வந்து அது ரொம்ப சுலபமான விஷயம். ஒரு ஏஐ டூல் மூலமா நீங்க தமிழ்ல ஒருத்தங்க பேசிட்டு இருக்காங்கன்னா கீழே இங்கிலீஷ் சப்டைட்டிலோட போட முடியும். இன்னும் அட்வான்ஸான டூல்ஸ்லாம் இருக்கு. நீங்க லிப்சிங்கோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல மாற்ற முடியும். அந்த அளவுக்கு போனாலும் பரவாயில்ல, சப்டைட்டிலோட அவர் தமிழ்லேயே பேசட்டும், அப்பதான் அது உணர்வுபூர்வமா இருக்கும். தமிழ்ல பேசட்டும், கீழே ஆங்கிலத்தில் எழுத்துக்கள் மட்டும் வரட்டும். அந்த மாதிரி நீங்க போட்டீங்கனாலே இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்லாம் இன்னும் அதிகப்படியான நபர்களை போய் சேர முடியும். அவர்கள் வாக்காளர்களா? அவர்கள் வந்து நாளைக்கு சீமானுக்கு ஓட்டு போட போறாங்களான்னா கிடையாது. இப்போ கர்நாடகா மக்கள் சீமான ஆதரிச்சு சீமானுக்கு என்ன கிடைக்க போகுது? வாக்குகள் கிடைக்காது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இங்க பேசக்கூடிய அரசியல் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாடு தழுவிய இல்லை உலகம் தழுவிய ஒரு அடையாளம் கிடைக்கும். அந்த அரசியல் சரி அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியோட அரசியலை டாக்கிள் பண்றதுக்கு இங்க யார் இருக்கா? இங்க வந்து திமுக, அதிமுக, தவெக போன்ற கட்சிகள் தான் இருக்கு. அவர்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு, அவர்கள் என்ன சித்தாந்தத்துல வந்து வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து பெரிய அளவுல ஸ்டஃப் இல்லை. அதுல பெரிய அளவுல இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க கவர்ற மாதிரி இன்னைக்கு வந்து இந்தியர்கள் மொத்த பேரையும் வந்து ஒரு புள்ளியில இணைச்சி இது சரின்னு பேச வைக்கிற மாதிரி ஒத்துக்கொள்ள வைக்கிற மாதிரியான கருத்து இருக்கா? இன்றைக்கு தேவைக்கான அரசியல் அவர்கள் பேச முடியுமா? இன்னும் சொல்ல போனா திமுகவால கூட ஹிந்திக்காரர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ண முடியாது. ஏன்னா அவர்களோட காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து எப்படி அந்த வடவர்களுக்கு எதிராக கருத்துக்கள் பெரிய அளவுல பதிவு பண்ண முடியும்? அப்படியே பதிவு பண்ணாலும் ஹிந்திக்காரங்க அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போனால் ஹிந்தியில வாக்கு கேட்டு அவர்களுக்கு ஆதரவு கேட்டு ஹிந்தியிலேயே வந்து போஸ்டர் ஒட்டி வாக்கு கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து அவர்களால் முழு வேகத்துல பேச முடியாது. அப்போ சீமான் பேசுறாரு அப்படிங்கும்போது அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை நாம் தமிழர் கட்சியின் IT wing வந்து தமிழ்ல மட்டும் இல்லாம ஆங்கிலத்தையும் மொழிபெயர்ப்பு செய்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு ரெக்வஸ்டா வந்து வச்சுக்கிறோம். நன்றி.